இந்த நாளிலே கர்த்தருடைய ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த வேத பாடத்தில் அவிசுவாசிக்கும் விசுவாசிக்கும் பங்கேது என்று 2 கொரிந்தியர் 6:14 வாசித்திருக்கிறோம். இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது என்று. பிரியமான தேவனுடைய ஜனமே, ஏதாவது ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும். இந்த நாளில் மேய்ப்பனுடைய கோலில் விசுவாசிகளுக்கு தேவன் சொல்லுகிற சில காரியங்கள் உங்கள் மத்தியிலே நான் பகிர்ந்து கொண்டு கடந்து செல்ல விரும்புகிறேன். சில சமயங்களிலே அவிசுவாசி யார், விசுவாசி யார் என்றே தெரியாத அளவிற்கு போய்விடும். ஒரு விசுவாசியான மனுஷன் எப்படி இருக்க வேண்டும்? மார்க்கு 5வது அதிகாரம் 15வது வசனம். இயேசுவினிடத்தில் வந்து லேகியோனாகிய பிசாசுகள் பிடித்திருந்தவன் வஸ்திரம் தரித்து உட்கார்ந்து புத்தி தெளிந்திருக்கிறதைக் கண்டு பயந்தார்கள். ஒருத்தன் கர்த்தரால் சந்திக்கப்பட்டிருக்கிறான். ரட்சிக்கப்படாத நாம கர்த்தர் நம்மை சந்தித்தார். சரி, கர்த்தர் நம்மை சந்தித்தார். அதன் பிறகு ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்க வேண்டும்? இயேசுவினிடத்தில் வர வேண்டும். இயேசுவினிடத்தில் வர வேண்டும். வர முடிகிறதா? ரட்சிக்கப்பட்டு அப்படியே போயிடுவாங்க. அது எப்படி இயேசு அவங்க வேறு மாதிரி டீல் பண்ணுவாங்க. இங்கே இயேசுவிடத்தில் வர வேண்டும் என்றால் இயேசு தனியே நான் பார்த்து கொள்கிறேன் என்பதல்ல. இந்த இயேசுவை சுற்றிலும் சீடர்கள் இருக்கிறாங்க. என்ன வெட்கமாக இருக்கும். சில சமயத்தில் சீடர்களை பார்ப்பதுக்கு வெட்கமாக இருக்கும், இயேசுவை பார்ப்பதுக்கு வெட்கப்பட மாட்டோம். இது ஒரு அனுபவம், இது ஒரு பருவம். இயேசுவிடத்தில் முகமுகமாக பேசுகிற அளவிற்கு விசுவாசம் கூட இருக்கும். அது அவங்க விசுவாசம் அப்படி. அப்படியே அவங்க கழிவறையில் ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க, குளியலரில் ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க, போத்தி கொண்டு ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க. நாங்களாம் அப்படி வந்தவங்க தான், அதனால சொல்கிறேன். ஆனால் சீடர்களை பார்க்கிற பொழுது அவர்களிடத்தை போவதற்கு ஒரு தயக்கம் இருக்கும். இயேசுவிடத்தில் வந்து சூழ சீடர்கள் இருக்கிறாங்க. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு சீடர்கள் வேணாம், இயேசு வேண்டும் என்றால் நீங்கள் அவிசுவாசிகள். சீடர்களும் வேணும், இயேசுவும் வேணும். மனுஷனுக்கு பிரியத்துக்காக சொல்லவில்லை. உங்களுக்கு எல்லா சூழ்நிலையிலும் பயணப்பட வேண்டும். சில சமயத்தில் இந்த சீடர்களால் இந்த விசுவாசிகள் புதுசாக வர்றவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இருக்கிறவங்களே கஷ்டப்படுறாங்க, அப்புறம் புதுசாக வர்றவங்க ஏன் கஷ்டப்பட மாட்டாங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலைகளை சீடர்கள் உருவாக்குவாங்க. அதான் சீடர்கள். ஆனால் அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. உண்மையாக இயேசுவை சந்தித்திருப்பார் என்றால், உங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய தொடுதல் இருக்கும் என்றால், கர்த்தருடைய சத்துவத்துக்கு வல்லமைக்கு நீ சாட்சியாக இருப்பாய் என்றால், நீங்கள் இயேசுவிடத்தில் வர வேண்டும். சீடர்கள் இருக்கிற பொழுதே நீங்கள் வர வேண்டும். அல்லேலூயா.